Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம சிக்கன் வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு சிக்கனை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி, அதாவது நமக்கு தேவையான அளவில் கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி சிக்கனை இந்த மண்சட்டியில் தான் ட்ரை பண்ண போகிறேன். மண்சட்டியில் வைக்கக்கூடிய மீன் குழம்பும் சரி, சிக்கன் கிரேவியும் சரி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்றைக்கி நான் இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு மண் சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 20 to 25 மிளகா வத்தலை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது உள்ளோட சீடு எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனால் இந்த சிக்கன் பார்க்குறதுக்கு ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சுத்தமாக காரமே இருக்காது. நல்லெண்ணெயில் இந்த மிளகா வத்தலை சேர்த்து நல்லா வதக்கணும். மிளகா வத்தல் நல்லா பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி கிறிஸ்பியாக வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு 25 to 30 சின்ன வெங்காயத்தை நான் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறந்தும் கூட பெரிய வெங்காயம் சேர்த்துறாதீங்க. சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக வர்றது வரை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதாவது எல்லா சிக்கன் பீஸ்லேயும் மஞ்சள் தூள் நல்லா கோட் ஆகணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இதில் சிக்கனுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம். சிக்கனை ஒரு 10 to 15 minutes கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கும். சிக்கனும் பாதி வந்திருக்கும். திரும்ப ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு லிட்டை போட்டு கூட கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். இன்னொரு 5 to 10 minutes கழித்து பார்த்தா சிக்கன் நல்லா வெந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நல்லெண்ணெய், மிளகாவத்தல், சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள், சிக்கன் எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஆக்சுவலாக சிக்கன் உடம்புக்கு ரொம்பவே சூடு. ஆனால் நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்பவே தணுப்பு. ஸோ சிக்கனோட சூட்டை இந்த சின்ன வெங்காயம் நல்லெண்ணெயும் பேலன்ஸ் பண்ணிடும். சிக்கன் நல்லா சுண்டி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம வேறு எந்த சிக்கன் கிரேவிக்கும் இந்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்க்க மாட்டோம். அந்த அளவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் பொடியாக கட் பண்ண மல்லிக்கீரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குறைஞ்ச இன்க்ரீடியன்ஸில் கிள்ளி சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. ஆக்சுவலாக இந்த கிள்ளி சிக்கனுக்கு நாம் பெரிய வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மத்தல் பொடி, மல்லிப்பொடி, பெப்பர் பொடி எதுவுமே சேர்க்காம பண்ணியிருக்கோம். அந்த சிக்கனை இப்படியே சாப்பிட்லாம். பட் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதுக்காண்டி இலை பரோட்டா மாதிரி, அதாவது இலை சிக்கன் பொட்டலம் மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு வாழை இலை துண்டு எடுத்துக்கோங்க. அதாவது தும்பு இலைன்னு சொல்லுவாங்கள்ல, கார்னர் இலை, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தீயில் இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கலாம். இது எதுக்கு நம்ம இப்படி பண்ணுறோன்னா சிக்கனை இதுக்குள்ளால வச்சு பொதிஞ்சு எடுக்கணும். ஸோ இலை கிளியாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி தீயில இலையை வாட்டி எடுக்கிறோம். இதில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வச்சு நல்லா சமன்படுத்தி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இலையை இந்த மாதிரி 4 சைட்லேயும் மடக்கி நல்லா டைட்டாக பிடிச்சி ஒரு நூல் வச்சு கட்டி விட்டுக்கலாம். இந்த பொதி சிக்கன், அதாவது இலை சிக்கன் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல்லை வச்சு நல்லா சூடாக்க விட்டுக்கலாம். கல் நல்லா சூடானதும் நம்ம பொதி கட்டி வச்சுருக்கிற சிக்கன் எடுத்து அப்படியே தோசைக்கல்லுக்கு நடுவில் வச்சுக்கலாம். அப்புறமா ஒரு லிட்டை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா இலையை லைட்டாக திருப்பி விட்டுக்கிட்டு அப்புறமா திரும்பியும் லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஸோ சிக்கன் ரெண்டு சைட்லையும் சூப்பராக டோஸ்ட் ஆயிரும். இந்த வாழை இலை பொதி சிக்கனை இப்படி தோசைக்கல்லை வச்சு சுட்டு எடுக்கிறதுக்கு பதிலாக டைரெக்டாக தீயில, அதாவது பார்பிக்யூ மாதிரி தீயில வச்சு கூட சுட்டும் எடுக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இந்த பொதி சிக்கனில் வாழை இலையில் உள்ள ஸ்மெல் இறங்கி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். இது ரைஸுக்கும் மட்டும் இல்லை, சப்பாத்திக்கும் செம காம்பினேஷனாக இருக்கும். எப்பவும் போல் ஒரே மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதே மாதிரி வேறையும் நிறைய யூனிக்கான ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.